இப்போது கோயிலில் போய் பட்டை போட்டு ஒரு தியானம் செஞ்சு அமைதியாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஆன்மீகம்னு சொல்கிறீங்க. இப்போது வீட்டில் இன்றைக்கி மதியம் என்ன சாப்பிட்டாங்க அவங்க கேளுங்க. ஜெயந்தியா
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சட்னி சரி சாப்பாடு.
சட்னி, தயிர் சாப்பாடு.
ஓகே, ரொம்ப வித்தியாசமான சாப்பாடு. சரி, நல்ல வித்தியாசமான முயற்சி. ஓகே, அது ஒரு காம்பினேஷனே வேறு மாதிரி இருக்குது.
சட்னியும் தயிர்.
ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப ஊறிட்டாங்க போட்டிருக்கு. சரிங்க, காலையில் என்ன சாப்பிட்டாங்க கேளுங்க.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் ராகிக்கூழ்.
ராகிக்கூழ். சரி, ராகிக்கூழ் அதுவும் உணவு தான். மதியம் சாப்பிட்ட தயிர் சாதமும் உணவு தான். எல்லாம் சக்தியாக தானே மாறுதுங்க. அதே மாதிரி தான் கோயிலில் போய் நீங்கள் அமைதியாக தியானம் செய்வது, பகவானை வழிபடுவது உங்களுக்கு அந்த கணத்தினுடைய ஆர்வம் உற்சாகம்னா நீங்கள் அதை தான் பண்ணணும். ஆனால் எல்லா நேரம் நம்ம கோயிலே தியானம் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாதுங்களா? பண்ணி பாருங்களேன். காலையில் போயிருங்க, டெம்பிளை அவங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னால் நீங்களே அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு போயிருங்க, போய் உட்காந்துருங்க. ஆனால் சில்லறை போட்டுருவாங்க நம்ம மக்கள், அது கன்ஃபார்ம். உங்களை சித்தரா மாற்றிடுவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா, ஏதோ இவங்க வந்து தியானத்தில் இருக்காங்க,
கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்க முன்னால போய் 4 பேர் உட்காந்துடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏதோ ஒன்று நடக்க போகுது, இந்த சாமியாருக்கு பவர் வருது, அதை வச்சு நாம் பெரிய ஆளாயிடணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் வந்துங்க, அது ஒரு முறை. அந்த முறையில் தியானம் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களோட சேனலிங் ஸ்டேட், ஒரு ஆல்டர்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு போகிறீங்க. அதாவது உங்களுடைய உற்சாகம் அப்படிங்கிற ஒரு அலைவரிசையில் என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய மூளை என்பது வந்து உங்களுடைய இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிற தன்மைக்கு மாறிடும். அப்போ நீங்கள் போய் தியானம் செய்வது உங்களுக்கு ஆத்மார்த்தமாக இருக்குது, பிடிச்சிருக்கு. ஏன் 6 மணி நேரம் எனக்கு தியானம் பண்ணுறதே பிடிக்குன்னு சொன்னால், நீங்கள் தியானம் செய்யும் வேளையில் நீங்கள் உங்களுடைய ஆத்ம இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவதாக இருப்பீங்க. ஆன்மீகம்னு பேர் அதுக்கு. ஆனால் நீ டெய்லியும் போய் சாமி கும்பிட்டுன்னு ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை ஒருத்தரை. நீ டெய்லியும் போய் தியானம் பண்ணுன்னு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்லை. அவனுடைய தியானம் என்னன்னு பார்க்கணும். அது தியானம்னா எனக்கு வந்து டாஸ்மார்க்கில் உட்காந்துட்டு எனக்கு வந்து பியர் அடித்தா தான் எனக்கு தியானம்னு சொன்னான்னா அது தவறு. ஏன்னா அதை அவனை டீஸ்டபிளைஸ் பண்ணும். As long as it is positive, அது அவனோட வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவும் பட்சத்தில் அவன் எது பிடிக்குதோ அதை செஞ்சாலே ஆன்மீகம் தான். செய்யும் தொழிலே தெய்வம் ஏன்னு சொன்னாங்க. இப்போ நான் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறதா இல்லை உங்கள் கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணுறதா? நான் பட்டை போட்டு போய் கபாலீஸ்வரர் கோயிலில் உட்காந்துருக்கலாமே, நான் ஏன் ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்? இப்போ கேள்வி கேட்பதன் மூலமாக மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுனாங்க, அதை சிறந்த வேறு ஒரு இறைப்பணி என்ன இருக்க முடியுங்க? அதனால் doing what you love to do is spirituality. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்கள், ஆர்வம் தரக்கூடிய உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தை செய்யுங்கள், அதுவே ஆன்மீகம். ஆன்மீகத்தை நம்ம வந்து கிளாஸிஃபை பண்ண தேவையில்லை. கடவுள் என்றைக்குமே வந்து என் காலடியில் உட்காந்து எனக்கு பூஜை அடி மணி ஆடுறான்னு சொல்லவே இல்லை. இந்த மணி அடிப்பது எல்லாமே என்னென்னா, பூஜை செய்வது எல்லாமே நம் அகத்திற்குள் ஒரு ஏகாந்தமான ஒரு அகச்சூழலை உருவாக்குவதற்கும் நம்மளோட இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு கருவியை பயன்படுச்சுன்னா நீங்கள் மணி மட்டும் தான் அடிக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் எது உங்களை ஒருமுகப்படுத்துதுன்னு பாருங்கள், அதை செய்யுங்க, ஆன்மீகம் உங்களுக்கு வரும். புரியுதுங்களா?
சரி, வணக்கம். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதா? ஒரு தேடல் இருக்கா? இல்லை ஆன்மீகத்தில் எனக்கு பிடிக்கும், அதில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஆனால் அதுக்கு எதுக்குமே விடை கிடைக்கல, ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், எனக்கு தெளிவு வேண்டும் அப்படிங்கிற மனிதராக இருந்ததுன்னா நிச்சயம் என்னுடைய உதவி என்பது உங்களுக்கு உண்டு. என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய அந்த ஞானத்தை நீங்கள் கற்றுக்கணும், அந்த உபதேசங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை தானாகவே மாற்றிக்கொள்ளும் சக்தி அவனுக்குள்ளே எப்படி இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக என்னுடைய ஆன்மீகத்தையும் உங்களுக்கு நான் கற்றுத்தர விரும்புகிறேன், எந்த பிரதிபலன் பாராமல். சரிங்களா? என்னுடைய ஆன்மீகத்துக்கு எந்த பிரதிபலனும் தேவையில்லை. நீங்கள் ஒரு குழுவாக இருக்கிறீங்க, ஒரு 5 பேர் 10 பேர் 20 பேராக இருக்கீங்கன்னா உங்களுடைய இடத்திற்கே வந்து நிச்சயம் உங்களுக்கு நான் வந்து அந்த ஞானத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். இப்போ ஒரு நபர் இரு நபராக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை வந்து ஒரு வீடியோ கால் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகள் என்ன, சந்தேகங்கள் என்ன, இது அனைத்தையும் நீங்கள் கேட்கலாம். என்னுடைய ஆன்மீகத்தை ஒவ்வொரு நபருக்கும் நான் கற்றுக் கொடுக்க முடியாது, என்னுடைய உபதேசங்களை. ஸோ அதுக்கு ஒரு ஆன்மீக குழுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட வீட்டுக்கே வந்து நான் சொல்லிக் கொடுப்பது, உங்களுடைய இடத்திற்கே வந்து சொல்லிக் கொடுப்பதுன்றது பொருத்தமாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய மற்ற கேள்விகள், சந்தேகங்கள் ஆன்மீகத்தை பற்றி, பிரபஞ்சத்தை பற்றி, சமூகத்தை பற்றி, மனிதனோட உளவியல் பற்றி எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். ஒரு நபர் இரு நபராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்கிட்ட ஒரு வீடியோ கால் மூலமாக கனெக்ட் பண்ணலாம். ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கால் இல்லைன்னா ஜூம் கால். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்கிறேன். அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா உங்களுடைய கேள்வி என்பது மற்றவர்களுடைய கேள்வியாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்கும் போது அவர்களும் அதில் தெளிய வேண்டும் அப்படின்றதுக்காக. இல்லைன்னா நேரில் வந்து ஒரு குழுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் அந்த உதவி செய்கின்றேன். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய கேள்வி என்பது தனிநபர் சார்ந்த கேள்வி, உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வி, அதை குறித்து விவாதிக்க வேண்டும்னா அது வந்து கட்டணம் செலுத்தி நீங்கள் counseling புக் பண்ணிக்கலாம். இது பொதுவான சமூகம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த உங்களுடைய தேடல் கேள்விகளுக்கு உண்டான தளம். அதுக்கு எந்த பிரதிபலனும் கிடையாது. சரிங்களா? Thank you very much.